பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தொலைக்காட்சியின் வாயிலாக மீண்டும் ஒரு விசை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எலியாவின் ஊழியர்கள் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட வேதத்தின் ஒரு சில பகுதிகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். யோவான் புஸ்தகம் 14வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே இங்கே சொல்லி இருக்கிறது. யோவான் புஸ்தகம் 14வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே இப்படியா இருக்கிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கர்த்தராகிய இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலே விசுவாசமாயிருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்திலே விசுவாசம் வைங்க, கர்த்தராகிய இயேசுவிடத்திலே விசுவாசம் வைங்க. நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்பு 13வது அதிகாரம், யோவான் புஸ்தகம் 13வது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து அவருடைய இறுதி நாட்களை குறித்து சொல்கிறார். இங்கே கடைசி விருந்து, ரா விருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நாளைக்கு என்ன சிலுவையில் அறைய போகிறாங்க. தம்முடைய மரணத்தை குறித்து சொல்கிறார். ஆசாரியர்கள் கையில் என்னை ஒப்பு கொடுப்பாங்க. நம்ம கூட்டத்தில் இருக்கிற இதில் இருக்கிற ஒருத்தன் என்னை காட்டி கொடுப்பான், என்னை ஆசாரியர்கள் கையில் ஒப்பு கொடுப்பாங்க, அவர்கள் போர் சேவகர்கள் கையில் ஒப்பு கொடுப்பாங்க, என்னை நிர்வாணமாக்கி என்னை அறைந்து என்னை அவமானப்படுத்தி சிலுவையில் அறைவாங்க, என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற அந்த காரியத்தை குறித்து சொல்கிறார். இப்போ நாளைக்கு இதெல்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை சொல்லும்போது இதை கேட்கிற சீஷர்களுக்கு ஒரு பயமும் ஒரு பதட்டமும் உருவாகுது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வருஷ காலம் சீஷர்கள் இயேசுவுக்கு பின்னாடி வர்றாங்க. குடும்பத்தை விட்டுட்டு, மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு, ஒரு சிலர் தன் ஆஸ்தியை விட்டுட்டு, பிழைப்பு வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவே தஞ்சம், அவரே போதும் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடியே வர்றாங்க. எல்லாத்தையும் மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசு மாத்திரம் போதும்னு சொல்லி அவர் பின்னாடி வர்றாங்க. அவர் இருக்கிறார், பார்த்துக்கிடுவார், அவரை நம்பி வர்றாங்க. அதே போல் கர்த்தராகிய ஆண்டவரும் அந்த 3.5 வருஷ காலத்தில் தன்னுடைய சீஷர்களுக்கு ஒரு குறையும் வைக்கலை. நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும், தங்குறதுக்கு இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே தங்கிக்கிடுவாங்க, நேரத்துக்கு சாப்பாடு, குறைவே கிடையாது. 3.5 வருஷ காலம் இப்படியே வாழ்ந்துட்டாங்க.
எதை பற்றியும் கவலை கிடையாது இவங்களுக்கு, எந்த கவலையும் இல்லை, உழைக்க வேண்டிய தேவையில்லை, நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கி, அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இயேசு பார்த்துக்கிடுவார். அடுத்து எங்கே தங்க போகிறோம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, இயேசு பார்த்துக்கிடுவார். எல்லாத்தையும் யார் பார்த்துக்கிடுவா? இயேசு பார்த்துக்கிடுவார். இவருடைய குரு, நம்முடைய குருவாக இருக்கிறவர் இயேசு பார்த்துக்கிடுவார், கர்த்தராகிய ஆண்டவர் பார்த்துக்கிடுவார்னு அவங்க தைரியமாக இருக்கிறாங்க. இவரையே நம்பி இவரையே சார்ந்து இவருடைய வாழ்க்கை ஒரு 3.5 வருஷ வாழ்க்கை எப்படி ஆயிட்டுன்னா எல்லாமே இயேசு தான். இந்த சீஷர்களுக்கு இந்த 3.5 வருஷ கால வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் இயேசு பார்த்துக்கிடுவாங்க, எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துக்கிடுவார். எல்லாமே அவரையே சார்ந்து அவரையே சுற்றி இவங்களோட வாழ்க்கை மாறிட்டு, இவர் திடீர்னு யார் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ அவர் இல்லை அப்படின்னு வரும்போது எப்படி இருக்கும் அந்த வாழ்க்கை? இயேசு இருக்கிறாருன்னு அவரை நம்பி வந்தோம், இப்போ நாளைக்கு இயேசு மரித்து போக போகிறாரு, நாளைக்கு இயேசு நம்ம கூட இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் நான் அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆகும்? ஒரு பயம், என்ன ஆகுமோ நமக்கு இனிமே? இயேசுவே ராஜான்னு நம்பிட்டு, இயேசு ஒரு ராஜ்யத்தை அமைக்க போறார் நம்பிட்டு இயேசுக்கு பின்னாடியே வந்தோம். இயேசு இருக்கிறதுனால நம்மளை யாரும் ஒன்றும் செய்ய முடியலை, ஏன்னா எல்லாத்தையும் இயேசு பார்த்துக்கிடுவார். இயேசுவை பார்த்தா பிசாசு பேய் நடுங்குது, காற்று அமைதியாகுது, கடல் அமைதியாகுது, வியாதிகள் எல்லாம் மறையுது, பிசாசுகள் ஓடுது. இயேசு இருக்கிற தைரியத்தை ஒருவனும் பக்கம் வரமாட்டான். ஜனங்கள் மத்தியில் நல்லா இயேசு இருக்கிற மதிப்பு மரியாதையும் கிடைக்குது. பெரிய பெரிய தலைவர்கள், இராணுவ தலைவர்கள், மந்திரிகள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க விருந்துக்கு கூப்பிடுறாங்க. பெரிய பெரிய ஊர் தலைவர்கள் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. அவங்க கூட இயேசுவோட கூட சீஷர்களும் போய் சாப்பிட்றாங்க. ஒரு குறையும் இல்லை வாழ்க்கையில், குறையே இல்லாமல் வாழ்ந்துட்டாங்க, கவலையே இல்லாமல் வாழ்ந்தாச்சு. திடீர்னு ஒரு நாள் யாரை நம்பி வந்தாங்களோ அந்த அஸ்திவாரமே அங்கே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? உங்களை எத்தனை பேருக்கு எப்படி நடந்திருக்குது? நீங்கள் யாரை நம்பி வந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருந்திருக்குது? இப்படி ஒரு சூழ்நிலையை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க? ஒரு சிலர், சில விதவைகள் உண்டு, இளம் வயதில் கணவனை இறந்துருப்பாங்க. அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் ஏதோ ஒரு விபத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு விதத்துலேயோ வியாதியிலேயோ கணவனை இழந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க வாழ்க்கை எப்படி அந்த வாழ்க்கை அதை மீண்டு வந்தாங்கங்கிறது. அவங்க நம்பிக்கை மொத்தமாக நொறுங்கி போயிருக்கும். எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க இப்படி ஒரு சம்பவம் எனக்கு நடக்கும்னு. சில பேர் நண்பனை நம்பி ஏமாந்துருப்பாங்க. இப்படி நீங்கள் யாரையாவது அதிகமாய் நம்பின ஒருத்தர் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? சில பேர் பிள்ளைகள் மேலே அதிக நம்பிக்கை வச்சுருப்பாங்க. இந்த பிள்ளை வளர்ந்து பெரிய ஆளாக இது என்னை காப்பாற்றும். இப்போ அந்த நம்பிக்கை உடஞ்சி போகும்போது எப்படி இருக்கும்? நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காதப்போ.
இப்போ இங்கே சீஷர்களுக்கு நடக்குது. இயேசுவை நம்பி இயேசு ஒரு ராஜ்யத்தை அமைக்க போறார், இயேசு ராஜா. இஸ்ரவேலுக்குள்ள வரும்போது தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னான்னு கத்திட்டு வராங்க. தாவீதுடைய மகன் இயேசு, தாவீதின் குமாரன். பர்த்திமேயு சொல்லும்போது தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் கூப்பிடுறான். கானானிய ஸ்திரீ சொல்லும்போது தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு சொல்லி கூப்பிடுறான். அப்போ தாவீதின் வம்சத்திலே வந்தவர் மெசியா. பேதுருட்ட கேட்கும்போது சொல்றாரு, மெசியா நீர்தான். பேதுரு சொல்றார் ஆண்டவரை பார்த்து. அப்போ எல்லாம் இவங்களோட நம்பிக்கை, இவர் தான்ப்பா அடுத்த ராஜா, தாவீதுடைய சிங்காசனத்தில் அமரப்போற தாவீதின் வம்சத்தை சேர்ந்த அரசர் நமக்கு வந்துட்டாரு, எப்படியும் ராஜ்யத்தை பிடிச்சிருவார். இவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்பிக்கையோட. இப்போ அவர் சொல்றாரு கடைசியில், நாளைக்கு நான் உங்க கூட இருக்க மாட்டேன். இன்னைக்கு நாம் சாப்பிட்ற இந்த விருந்து தான் கடைசி விருந்து. என்னை அவமானப்படுத்தி நிர்வாணமாக்கி என்னை அறைந்து சிலுவையில் அறைந்து என்னை கொலை செய்வாங்க. எப்படி இருந்திருக்கும்? நாம் எதிர்பார்த்த ஒரு காரியம், நாம் இப்படி நடக்கும், இப்படி ஒரு ராஜ்யத்தை அமைப்போம், இப்படி ஒரு அதிகாரத்தில் இருப்போம், இயேசுவோடு கூட நாமும் ஆளுவோம். எவ்வளவு கோட்டைகள் கட்டி வச்சிருந்தாங்க. ஒரே இரவுல எல்லாம் சுக்குநூறா நொறுங்கி போச்சு. இப்போ மிகுந்த கலக்கம் அவங்க இருதயத்தில் வருது, பயம் வருது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. ஒன்று, நம்ம கூட்டத்தில் எவன்டா அவரை காட்டி கொடுக்க போகிறவன், அது ஒரு பக்கம் கேள்வி. நம்ம கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் தான் காட்டி கொடுக்க போறான்னு வேற சொல்லிட்டாரு. யாரா இருக்கும் அது? அது ஒன்று. இன்னொரு பக்கம் இயேசு நம்ம கூட இல்லைன்னா என்ன ஆகும்? அவங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. என்ன செய்வோம் இயேசு இல்லைன்னா? வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்குன்னு வந்துட்டோம் அவரை கூட, திரும்ப அந்த பழைய இடத்துக்கு போக முடியுமா? என்ன ஆகும்? எப்படி போகிறது? இயேசுவை நம்பி போனேன், இப்போ இயேசு இல்லை, இறந்துட்டாரு, இயேசு இல்லை, போக முடியுமா திரும்ப? என்ன செய்யறது? ஒன்றுமே புரியல. பயம், கலக்கம் அவங்களுக்கு. இயேசுவையே கொலை செஞ்சாங்கன்னா அடுத்து நம்ம நிலைமை என்ன ஆகும்? பயம், நமக்கு என்ன ஆகும்? இயேசுவை பகைக்கிறவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, நேசிக்கிறவர்களும் இருந்தாங்க. இயேசு மேல பொறாமை நிமித்தமாக இயேசுவை கொலை செய்ய தேடினவங்க இருந்தாங்க. அப்ப இயேசுவுக்கு இப்படி செஞ்சாங்கன்னா இயேசுவோட இருந்த நாம என்ன ஆகும்? பயம். இன்னைக்கும் பல பேருக்குள்ள ஒரு பயம் இருக்கு. பயத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் எனக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துல ஒரு மனுஷன் ராத்திரி ஆச்சுன்னா தினமும் அலறி பயத்துல கத்துவான்.
என்னைய கொல்ல வர்றாங்க, கொல்ல வர்றாங்கம்மா. ஒரு அசுத்த ஆவி அந்த மனுஷனை துரத்தும். அந்த அசுத்த ஆவினால ராத்திரி போல பயந்து அலறுவான். ராத்திரி ஃபுல்லாக அலறுவான், தூங்கவே மாட்டான். 10 நிமிஷம் அவனால் நிம்மதியாக தூங்க முடியாது. சிலரை மாத்திரை போட்டுட்டு தூங்குவான் தூங்குறதுக்குன்னு. மாத்திரை போடலாம் தூங்க முடியாது. அந்த மாத்திரை போட்டாலும் 1 மணி நேரத்துக்கு மேலே நிம்மதியாக தூங்க முடியாது, அலறி கத்துவான். அந்த ஆளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் ஜெபம் பண்ணுவோம் அவங்க அந்த மனுஷனுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் அவரை அந்த அசுத்த ஆவிலிருந்து விடுதலை கொடுத்தார். இப்படி பயத்தில் அலறி எந்திக்கிறவங்க, தூக்கத்தில் எந்திக்கிறவங்க எத்தனை பேரும் இருக்கிறாங்க. பயம். சிலருக்கு வெளியில் போகிறதுக்கு பயம், என்ன நடக்கும்னு தெரியல, என்ன பண்ணுவானுன்னு தெரியலையேன்னு பயம். இங்கே இவர்களுக்கு ஒரு விதமான பயம். நான் இவரையே நம்பி வந்திருந்தேன், நான் நம்பினவர் என் கூட இனிமே இல்லைன்னு சொல்கிறாரே, இருக்க மாட்டேன்னு சொல்கிறாரே, என்னவாகும்னு சொல்லி பயம். யாரையாவது நீங்களும் அப்படி நம்பி இருப்பீங்க. நம்பினவர்கள் உங்கள் கூட இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நேரம் எப்படி இருந்திருக்கும்? உங்கள் மனசு எப்படி உடஞ்சிருக்கும்? நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு அது நடக்கலை அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இங்கே சீஷர்களுக்கும் அதே போல் நடக்குது. இவங்க பயத்தில் உறைஞ்சி போய் இருக்கிறாங்க. அப்போ தான் கர்த்தராகிய ஆண்டவர் அவருடைய இருதயங்களை அறிந்தவர். அவர் சொல்கிறாரு, உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. நீ கலங்க வேண்டாம், நீ விசுவாசம் வை, நீ என் மேல் நம்பிக்கை வை. யோவான் புஸ்தகம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தின் பிற்பகுதியில் அங்கே எழுதியிருக்குது, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு சொல்றாரு, உபத்திரம் உண்டு, நான் போயிடுவேன், உபத்திரம் உண்டு உனக்கு, ஆனாலும் நீ திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தவன், மரணத்தை ஜெயித்தவர். யாருமே எதிர்பார்க்கல, சிலுவையில் அரைஞ்சவர்கள் எதிர்பார்க்கல, சீசர்களுமே எதிர்பார்க்கல. சோகத்திலையும் துக்கத்திலையும் கிடக்குறாங்க. இயேசுவை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்களே, இயேசுவைக்கு அடக்கம் பண்ணியாச்சு, துக்கத்தில் இருக்கிறாங்க உறைஞ்சி போய். மூன்றாவது நாள் உயிரோடு வந்தார். சீசர்கள் மத்தியில் நடுவில் வந்து நின்னார். சீசர்களோடு அப்பமும் மீனையும் புசிச்சார். சீசர்களோடு கூட நடந்தார். உயிரோடு எழும்பினதுக்கு அப்புறம் சீசர்களோடு தோள் மேலே கை போட்டு கைகோர்த்து நடந்தார். மரணத்தை ஜெயிச்சவர் இயேசு சொல்றாரு, உபத்திரம் உண்டு, கஷ்டம் உண்டு உனக்கு, வேதனைகள் கண்ணீர் உண்டு, பயப்படாத, பயப்படாத, எல்லாத்தையும் தாண்டி இந்த மரணத்தை ஜெயிச்ச நான் உன் கூட இருக்கிறேன்.
உலகத்தை ஜெயிச்சிட்டேன் நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிற இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களை பார்த்து, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் இரட்சகர், உங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உண்டு. அவர் உங்களை மீட்பார், அவர் உங்களை விடுவிப்பார். வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு உதாரணம், ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. நான் அதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே தாவீது அப்படிங்கிறதான ஒரு பையன் இருக்கிறான். இஸ்ரவேல் தேசத்தில் யுத்த காலம் வருது. அங்கே கோலியாத் அப்படிங்கிற ஒருத்தன் இஸ்ரவேலர்களுக்கு பெலிஸ்தியரை சேர்ந்த, பெலிஸ்தியவை சேர்ந்த ஒரு ராட்சச ரூபம் கொண்ட ஒருத்தன் இஸ்ரவேலர்களுக்கு எதிராக, அவருடைய சேனைக்கு எதிராக வந்து நிற்கும். இப்போ இவன் காலையிலையும் சாயங்காலமும் தினமும் வந்து இஸ்ரவேலர்களை சண்டைக்கு கூப்பிடுறது. உங்களில் யாராவது ஒருவர் என்கிட்ட சண்டைக்கு வாங்க, என்னை ஜெயிச்சிட்டிங்கன்னா எங்களுடைய பாலஸ்தீன், எங்களுடைய பெலிஸ்தியர்கள் உங்களுக்கு அடிமை, என்னை ஜெயிச்சிட்டா எங்களுடைய மொத்த ஊர் உனக்கு அடிமை. அவனை குறித்து வேதம் சொல்லுது, 6 முழம் 1 ஜான் அவனுடைய உயரம் இருந்துதான். 6 முழம் 1 ஜான், கிட்டத்தட்ட ஒரு 10 அடி. அடி கணக்கில் பார்த்தா 10 அடி. அப்போ யோசிச்சு பாருங்க, 10 அடி உயரத்துக்கு ஒரு மனுஷன். நம்ம ஆளுக்கு சராசரி உயரம் 5.5 அடி. யோசிச்சு பாருங்க, 5.5 அடி. 5.5 அடிக்கு இருக்கிறவன் 10 அடி உயரம் இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட போய் சண்டை போடணும். இது முடியுமா? யாருக்கு தைரியம் வரும்? இடுப்பு உயரத்தில் இருந்துக்கிட்டு ஒருத்தனை போய் அடிக்கணும்னா முடியுமா? அடிக்க முடியாது. அவன் காலிட்டே ஒரு நசுக்கு, ஈய எறும்பு நசுக்கிறது போல நசுக்கிடுவான். இப்போ இப்படிப்பட்ட உயரமான ஒருத்தன் வந்து நின்றுட்டு, ஒத்த சேனைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு, உங்களை சண்டை போடுறதுக்கு யாராவது ஒரு ஆண்பலை இருக்கிறானா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஒருத்தனுக்கும் போகல, எல்லாரும் பயம், பயத்தில் ஒளிஞ்சு கிடக்காங்க. இங்கே வேதம் சொல்லுது, 1 சாமுவேல் புஸ்தகம் 17வது அதிகாரம் 11வது வசனத்தில், சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தையை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். ராஜா சவுலை குறித்து சொல்லும் போது, ராஜாவாக்கும் போது, இஸ்ரவேலர்களிலே நல்ல பெரிய வீரன், நல்ல உயரமானவன், நல்ல வீரன் சொல்லி சவுலை பார்த்து எழுதியிருக்குது. அப்போ ஒரு வீரன், அவனுடைய மகன் யோனாத்தானை குறித்து நீங்கள் இங்கே 1 சாமுவேல் புஸ்தகத்தில் வாசிச்சீங்கன்னா, யோனாத்தான் ஒரு நல்ல வீரன், ராஜாவும் ராஜாவுடைய மகனும் நல்ல வீரமுள்ள ஆட்கள், இவங்களே பயந்தாங்கன்னு வேதம் சொல்லுது. சவுல் பயப்படுறான், வீரமான ஆளே பயந்தான், ராஜாவே பயந்தான்னு சொன்னால், ராஜாவுடைய பிள்ளையை சண்டைக்கு போகலை, வீரமுள்ள ஆளே சண்டைக்கு போகலைன்னா சிப்பாய் மற்றவங்க நிலைமை என்ன ஆகும்?
ராஜாவே பயந்து ஒளிஞ்சு கிடக்கிறாருங்க. இப்போ இவன் வந்து நின்று அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் தான் இந்த தாவீதுடைய தகப்பன் ஈசாய் தன்னுடைய மூத்த பிள்ளைகள் 3 பிள்ளைகள், முதல் 3 பிள்ளைகளும் அங்கே இஸ்ரவேலுடைய இங்கே சவுலுக்கு கீழே இராணுவத்தில் இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்க்கறதுக்காக தாவீதை அனுப்புகிறாரு. போய் உன் சகோதரர்களை போய் பார்த்துட்டு வா, அவங்க சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்காக பார்த்துட்டு வான்னு அனுப்புகிறாரு. கையில் கொஞ்சம் பலகா தின்பண்டங்கள் எல்லாம் திங்கிறதுக்கு கொடுத்து, பாலாடை கட்டிகள், இன்னும் பால் சம்பந்தமான காரியங்கள், இன்னும் பயிறு எல்லாம் வறுத்து இதெல்லாம் கொண்டு போய் உன்னுடைய சகோதரர்களை கொடுத்து, சகோதரர்கள் மேல் அதிகாரிகளுக்கும் கொடுத்து நல்லா விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு தாவீதும் வந்து பார்க்குறார் சகோதரர்களை. பார்க்க வந்தால் இங்கே கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. இப்போ தாவீது பார்க்குறா, என்னடா இது கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க, என்னமோ பேசுகிறாங்களே, என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி விசாரித்தா இங்கே கோலியாத்து வந்து நின்று இஸ்ரவேல் சேனையை அவமானப்படுத்துறதையும் அசிங்கப்படுத்தி பேசுகிறதையும் கேட்குறார். அவங்ககிட்ட சண்டைக்கு யாராவது போகிறான்னா யாருமே போகலை, எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. அப்போ இங்கே ராஜா ஒரு காரியம் ஒன்று சொல்கிறாரு, சவுல் இந்த கோலியாத்தை போய் சண்டைக்கு போய் கோலியாத்தை யார் கொல்றாங்களோ அவன் தலையை யார் எடுத்துகிட்டு வர்றாங்களோ அவனுக்கு என்னுடைய மகளை நான் திருமணம் முடித்து கொடுக்குறேன், ஒரு வெகுமதி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறார். இந்த தாவீது கேட்குற ராஜா என்ன சொன்னாருன்னு, ராஜா இப்படி தன்னுடைய மகளை திருமணம் முடிச்சு கொடுப்பாரா, நல்ல வெகுமதியெல்லாம் கொடுப்பாருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அதையும் சொல்கிறாங்க, கேட்குறாரு. இதை தாவீதின் சகோதரர்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தாவீதை சத்தம் போடுறாங்க, உனக்கு என்ன வேலை இங்கே, நீ என்ன பண்ணுத, நீ இங்கே நிற்கக்கூடாது, நீ போ அப்படின்னு அதட்டுறாங்க. அவர் இல்லை இல்லை, தாவீது வாலிபன், இல்லை இல்லை அப்படிலாம் என்னால் போக முடியாதுன்னு சொல்லி திரும்ப போய் இன்னும் மற்ற வீரர்கள்கிட்டையும் கேட்குறார். அப்போ அந்த வீரர்கள் சொல்கிறாங்க, இந்த கோலியாத்தை கொல்றவங்களுக்கு ராஜா இப்படிப்பட்ட வெகுமதிகள் எல்லாம் கொடுப்பாராம், ராஜா பாராட்டுவார். அப்படியா, சரி நான் போகிற சண்டைக்குன்னு சொல்லி இந்த தாவீது சொல்கிறார். இதை கேட்கும்போது தாவீதுடைய சகோதரர்கள் கோவப்படுறாங்க, மற்றவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, எப்படிடா நீ போய் சண்டைக்கு போவ? அப்போ தாவீது இது செய்தி ராஜாவுக்கு போகுது. தாவீதுன்னு ஒருத்தன் வந்திருக்கிறான், ஒரு மேய்ப்பன், ஆடு மேய்க்கிறவன் சண்டைக்கு போகிறேன்னு சொல்கிறான். ஆடு மேய்க்கிறவன் என்னைக்கு சண்டைக்கு போவான், என்ன சண்டைக்கு போவான்? சரின்னு கூப்பிட்டு தலை கவசம், கைக்கு காலுக்கு ஷூ எல்லாம் மாட்டி, கவசங்கள் எல்லாம் மாட்டி தாவீதை நடனா தாவீதெல்லாம் நடக்க முடியல. ஏன்னா இதெல்லாம் போட்டு பழக்கம் கிடையாது. அப்போ தாவீது எல்லாத்தையும் கலட்டி தூர போட்டு இதெல்லாம் போட்டு என்னால் பழக்கம் முடியல, பழக்கம் கிடையாது, நடக்க முடியாதுன்னு சொல்கிறார். அப்போது ராஜா யோசிக்கிறாங்க மற்றவங்களாம், எப்படி தான் நீ சண்டைக்கு போவ, கத்தியும் வேண்டாம், கத்தியும் போட்டு சண்டை கத்தி எடுத்து சண்டை போட்டு பழக்கம் கிடையாது, நீ எப்படி சண்டை போடுவ?
5 கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு போறார் தாவீது. இப்போ இங்கே பெலிஸ்தியன்கிற ஒரு மனுஷனை கண்டு இஸ்ரவேலின் இராணுவமே கலங்கி பயந்து போயிருக்குது. இவ்வளோ பெரிய ராட்சசன், உயரமான ஒரு மனுஷன், பெரிய பலசாலி, அவனை விட பலசாலிங்க யாருமே கிடையாதுன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு இளம் வாலிபன், மிஞ்சி போனால் ஒரு 16-18 வயசுக்குள்ளே இருக்கும். அந்த வயசில் இளம் வாலிபன் தாவீது கல்லை மாத்திரம் 5 கூழாங்கல், 5 கல், சின்ன கல்லை எடுத்துகிட்டு போகிறார். அப்போ அங்கே கோலியாத்து கேட்கும், கல்லை எடுத்துட்டு வரியே, நான் என்ன நாயா? ஏன்னா இந்த கல்லை வச்சு நாயை விரட்டுறதுக்கு தான், நாயை கொல்றதுக்கு இல்லை. இந்த சின்ன கல்லை கொண்டு எரிஞ்சு நாயை விரட்டுவாங்க பயமுறுத்துறதுக்கு. அப்போ நீ நான் என்ன நாயா, இந்த கல்லை எடுத்துட்டு வந்திருக்கியே? இப்போ தாவீது சொல்கிறாரு, நீ நாய் இல்லை, நீ செத்த நாய், நீ ஒரு செத்த நாய், உனக்கு இந்த கல்லே அதிகம். பயங்கர கோபம் கோலியாத்துக்கு, நான் செத்த நாயா? அப்போ கோபத்தில் சண்டைக்கு வரான். தாவீது தூரத்துல இருந்து கவனில் கட்டி கல்லை தூக்கி நெத்தியில் வீசும்போது நெத்தியில் பட்டு மயங்கி கீழே விழுந்துடுறான். இவன் தாவீது கத்தி கிடையாது, அவங்ககிட்டே போய் அவங்க கத்தியை எடுத்து அவன் தலையை வெட்டிடுறார். இப்போ இங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. ஒரு பெரிய ஒரு சேனை, மிகப்பெரிய சேனை பலம் கொண்ட ஒரு ராஜா பயந்து போயிருக்கிறான். தேசமே பயந்து கலங்கி போயிருக்குது. எப்படி விடுதலை கிடைக்கும்? யார் இவனை போய் இந்த ராட்சசனை கொல்றது யார் போய் கொல்லுவா? இப்போ இவங்கிட்ட இருந்து நம்மளை யார் காப்பாற்றுவான்னு பயந்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு இருந்தார்னு வேதம் சொல்லுது. இந்த சம்பவத்துக்கெல்லாம் முன்னாடி சவுல் மூலமாய் தாவீதை கர்த்தர் ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். அப்படி அபிஷேகம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் வந்து மீது இறங்கினார்னு வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருடைய ஆவியை பெற்ற ஒரு மனுஷன் மூலமாக கர்த்தர், அது கர்த்தருடைய ஆவியை பெற்றவர், கர்த்தருடைய ஆவி தாவீதுக்குள்ளே இருக்கு. இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலை கொடுக்கறதுக்காக வர்றாரு. அங்கே வேதம் சொல்லுது, ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இப்போ கர்த்தருடைய ஆவி தாவீதுக்குள்ளே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. தாவீதுக்கு மாத்திரம் தான் தெரியும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, கர்த்தருடைய ஆவி எனக்குள்ளே இருக்குது. அதனால தான் தாவீது தைரியமாக போறார். தாவீது சவுல்கிட்ட சொல்லும்போது, இவன் என்ன சாதாரண ஒரு மனுஷன். ஒரு முறை கரடியும் சிங்கம் வந்தது, ஆடுகளை திங்க வந்தப்போ அந்த கரடி சிங்கத்தோட வாயை நான் கிழிச்சி பெடறியை பிடிச்சி தரையில் அடித்து கொன்னேன். இப்போ இதெல்லாம் கேட்கும்போது சவுலுக்கு மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன ஒரு சின்ன பையன் கரடி வாயை கிழிச்சங்க, சிங்கத்து வாயை கிழிச்சங்க, என்ன ரீல் விடுதான், என்ன கதை சொல்லுதான், நம்பிக்கை வந்திருக்காது. இதெல்லாம் எதனால் நடந்தது? கர்த்தருடைய ஆவி தாவீதுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்கிறார். இப்போ இஸ்ரவேலர்களுக்கு விடுதலை கொடுக்கிறதுக்காக கர்த்தருடைய ஆவியானவர் சித்தம் பண்ணியிருக்கிறாரு. கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதுக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறாரு.
உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆள் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னாலும், கோலியாத்தை போல ராட்சசன் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னாலும், எதை கண்டும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது, கலங்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக வருவார். கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், நீ பயப்பட தேவை கிடையாது. ராட்சசனை போல மலை போல எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி, உன்னை அழிக்கிறதுக்கு, உனக்கு துன்பத்தை கொடுக்கறதுக்கு, உனக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வியாதியோ, எவ்வளவு பெரிய பிசாசின் கிரியை, எதை கண்டும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா கர்த்தராகிய ஆண்டவர் ஆவியான தேவன் உங்களை விடுவிக்கிறதுக்காக அவர் உங்களுக்காக வருவார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். உலகத்தை ஜெயித்தவர் உங்களுக்காய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் வருவார். எதை நினைச்சும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கோலியாத்து போல பெரிய பிரச்சனை வந்தாலும் பயப்பட வேண்டாம். கர்த்தராகிய இயேசு உங்களை விடுவிக்கிறதுக்காக பரிசுத்த ஆவியானவர் வருவார், தேவன் வருவார். இல்லைன்னா தாவீதை போல யார் மூலமாவது கிரியை செய்வார். நிச்சயமா நான் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் இயேசு சொல்றாரு, ஒரே ஒரு காரியம் மாத்திரம் நீங்க செய்யுங்க, அவரிடத்துல விசுவாசமாக இருங்க, அவர் மீது உங்களுடைய நம்பிக்கையை வைங்க, அவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன், என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய கரம் இறங்கட்டும் அப்பா. கோலியாத்தை போல ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு முன்னதாக வந்து நிற்குது என்று சொல்லி, நான் எப்படி இதிலிருந்து தப்பிப்பேன், எப்படி இதிலிருந்து மீண்டு வருவேன் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. யார் என்னை இவன் கையிலிருந்து விடுவிப்பான்? எனக்கு விடுதலை எப்படி கிடைக்கும்? என்னால் ஜெயிக்க முடியுமா? நான் இதில் வெற்றி பெறுவேனா என்று சொல்லி பயந்து போய் ஒருவித கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க. தேவனே, இப்பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கிருபையா இறங்குங்க, வெற்றியை கொடுங்க. ஆயுதத்தோடும் கவசத்தோடும் எல்லா வித பாதுகாப்புகளையும் வைத்துக்கொண்டு யுத்தத்துக்கு வந்தவனிடக்கு முன்பதாக எந்த ஒரு பாதுகாப்பு கவசம் இல்லாதவன் சாதாரண சிறிய கற்களை கொண்டு வெற்றியை கொடுத்தீர். உங்களுடைய பிள்ளைகளிடத்துல பலம் இல்லை, பண பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, உதவிக்கு யாருமே இல்லை. ஆனால் கர்த்தருடைய ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக இருக்கிறீர்.
ஆதரவற்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் துணையாக இருக்கிறீர். ஆயுத பலம் அல்ல, ஆட்களின் பலம் அல்ல, சரீர பலம் அல்ல, மாம்சத்திலும் பலம் கிடையாது. ஆனாலும் கர்த்தராகிய ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுக்க நீர் இருக்கிறீர். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார் என்று சொல்லி. உங்களுக்காய் கர்த்தர் இறங்கி வருவார், உங்களுக்கு வெற்றியை தருவார். நீ போராடாத, நீ யுத்தம் செய்யாத இடத்துல உனக்கு வெற்றியை தருவார். உனக்கு எதிராக எழும்பின எந்த ஒரு ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படி செய்வார். உனக்கு விரோதமாக எழும்பினவர்கள், வேதம் சொல்லுகிறது, அது என்னால் எழும்பின கூட்டம் அல்ல, அது தேவனால் அனுப்பப்பட்ட கூட்டம் அல்ல. உனக்கு விரோதமாக எழும்பினவர்களை தேவன் ஒன்றுமில்லாதபடி ஆக்கி போடுவார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இறங்கி வாரும், நீர் இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.